குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர் அமித் ஷாவை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசினார். அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனும் காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி வேட்பாளராக சுதர்சன் ரெட்டியும் போட்டியிடுகிறார்கள். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் சுதர்சன் ரெட்டி ஆகியோரின் வேட்பு மனுக்கள் மட்டுமே ஏற்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சி பி ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற அவருக்கு அமைச்சர் அமித்ஷா வாழ்த்து தெரிவித்தார். கிரிமினல் குற்றங்களுக்கு ஆளாகும் அரசியல் தலைவர்களை பதவி நீக்கம் செய்யும் அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவில் பிரதமர் பதவியையும் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும் என பிரதமர் மோடி வலியுறுத்தியதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், மத்திய அமைச்சரவை கூட்டத்தின் போது நூற்று முப்பதாவது அரசியலமைப்பு திருத்த சட்ட மசோதாவிலிருந்து பிரதமர் பதவிக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டதாகவும், ஆனால் பிரதமர் மோடி அதனை ஏற்க மறுத்துவிட்டதாகவும் தெரிவித்தார். பிரதமர் பதவியில் இருப்பவரும் நாட்டின் குடிமகன்தான் என்றும் பதவிக்காக சிறப்பு சலுகை அளிக்கக்கூடாது என்றும் பிரதமர் narendramodi அமைச்சரவை கூட்டத்தில் தெரிவித்ததாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரை பொறுத்தவரை தேசத்தின் பார்வையில் அது வெற்றிகரமான கூட்டத்தொடராக அமைந்திருந்தது என்றும், ஆனால் எதிர்க்கட்சிகளுக்குத்தான் அவ்வாறு இல்லை என்றும் குறிப்பிட்டார். பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவின் விண்வெளி தொழில்நுட்பத்தின் திறனை உலகம் அறிந்து கொண்டது என்று மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இரண்டாவது தேசிய விண்வெளி தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு அடிப்படையாக இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி மையத்திற்கு வெற்றிகரமாக பயணம் மேற்கொண்டது அமைந்திருந்தது என்றார். ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையை இரண்டு விகித முறையாக குறைக்கும் பரிந்துரை குறித்த ஆலோசனைக் கூட்டம் அடுத்த மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறுகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தற்போது நடைமுறையில் உள்ள ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவீதம் என்ற நான்கு விதமான வரி விகித முறை ஐந்து, பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டு வரி விகித முறையாக குறைப்பது குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் செஸ் இழப்பீடு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடு மீதான வரி விகிதங்கள் குறித்த மத்திய அமைச்சர்கள் குழு அளித்துள்ள பரிந்துரை குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாக ஜிஎஸ்டி கவுன்சில் செயலகம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவிற்கு எதிராக அமெரிக்க அதிபர் டிரம்ப் வரிகளை உயர்த்தி வரும் நிலையில் அமெரிக்காவுடனான அனைத்து தபால் சேவைகளையும் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்கா இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரியை விதித்தது. மேலும் அஞ்சல் சேவைக்கான சுங்க கட்டணத்திலும் மாற்றம் செய்து இந்தியா சுங்க கட்டணம் செலுத்த வேண்டிய நிலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவைகளை தற்காலிகமாக நிறுத்துவதாக இந்திய அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கடிதங்கள், ஆவணங்கள் மற்றும் சுமார் ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருட்களை தவிர்த்து அமெரிக்காவுக்கான அனைத்து வகையான பார்சல் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பார்சல்களை அனுப்ப பதிவு செய்தவர்கள் தங்களது தபால் கட்டணங்களை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வெள்ள மீட்பு பணிகளை ஆய்வு செய்தார். தொடர் மழையால் ராஜஸ்தானில் பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஏராளமான வீடுகள், பயிர்கள் நாசமடைந்துள்ளன. இந்நிலையில் ராஜஸ்தானின் கோட்டா மாவட்டத்தில் வெள்ள மீட்பு பணிகளை மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா ஆய்வு செய்தார். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெள்ள மீட்பு பணிகளை மேற்கொள்ள ராணுவமும் தேசிய பேரிடர் மீட்பு படையும் களத்தில் பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். ஹெலிகாப்டர்கள் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க தேவைகளுக்கு ஏற்ப அனைத்து உதவிகளும் வழங்கப்பட்டு வருவதாக ஓம் பிர்லா தெரிவித்தார்.